வணக்கம் நேயர்களே. சவுக்கு சங்கரனுடைய கைதை தொடர்ந்து அவருக்கு அவர் பேட்டி அளித்த நிறுவனம் Redfix நிறுவனமான அதன் முக்கிய அவர் நிர்வாகி நினைக்கிறேன், அவர் பெலிக்ஸ் என்பவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இதில் உள்ள அடிப்படை இன்னும் சரியாக அதனுடைய இது கம்ப்ளீட்டாக வெளியே வரல. டெல்லியில் கைது செய்து 2 நாளைக்கு மேலே கடந்துருச்சு. என்ன குற்றத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது இன்னும் அவங்க குற்றப்படுத்தி எதுவும் தாக்கல் பண்ணலை. அவரை இன்னும் சென்னைக்கே இந்த நிமிடம் வர, இப்போ நான் வீடியோ பதிகிற இந்த நிமிடம் வரைக்கும் கொண்டு வரல, அவர் சென்னைக்கு வரல. ஆனால் அதே சமயம் ஏறக்குறைய இதுதான். ஏன்னா கடைசியாக எந்த பேட்டியின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரோ அந்த பேட்டியை எடுத்தவர் இவர் ஃபெலிக்ஸு. அப்போ ஏறக்குறைய அந்த அடிப்படை தான் இருக்கணும். என்ன, ஆனால் ஒருவரை பேட்டி காண்பதற்காக, ஏன்னா பேட்டி கொடுத்தவர் என்ன கருத்துக்களை சொல்கிறாரோ அது தவறாக இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசுக்கு உரிமை உண்டு. ஆனால் பேட்டி எடுத்தவரை வந்து என்ன சொல்லுறாங்கன்னா, இவங்க அந்த பகுதிகளை நீக்கியிருக்கலாமே என்பது அதில் ஒரு சிறு உண்மை இருக்குது. அவர் வேணாம் இந்த கான்ட்ரவர்சி போர்ஷன், அரசு அதிகாரியை அந்த பாலியல் இதை பேசுகிறத அந்த ஒரு நிமிஷத்தை கட் பண்ணியிருக்கலாம், எடிட் பண்ணி வெளியிட்டிருக்கலாம், அது வாஸ்தவம் தான். ஆனால் அதை வந்து சுட்டி காட்டலாம், இல்லை நோட்டீஸ் கொடுக்கலாம். அப்படி ஒரு அந்த லெவலுக்குரிய அந்த குற்றம்தான். நீங்கள் இந்த மாதிரி இதுகளை நீங்கள் ஒளிபரப்பினால் உங்கள் மீது நாங்கள் கடுமையாகன்னு ஒரு வழக்கு போடலாம். ஆனால் அது அடக்குமுறையாக கைது செய்ய வேண்டிய ஒரு கேஸானா நிச்சயம் கிடையாது. இருப்பினும் தாமும் கைது செய்யப்படுவோம் என்று இங்கே உயர்நீதிமன்றத்தை நாடினார். ஆனால் அந்த உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி தெளிவாக சொல்லிவிட்டார். ஆக ஜனநாயகத்தின் 4 தூண்களில் ஒரு தூண் சார்பான பிரதிநிதி இன்னொரு தூணின் ஒரு அங்கத்தையே, அதாவது யூடியூபர்களே ஒட்டுமொத்தமாக சாடுகிறார். யூடியூபர்களில் தவறான நபர்களும் தவறான கருத்தை பரப்புபவர்களும் இருக்கலாம். அதே நீதித்துறையில் இல்லையா? அப்படி கருப்படுகள் நீதித்துறையில் இல்லையா? எங்கிருந்தாலும் தவறான நபர்கள் கண்டிப்புக்கு உரியவர்கள் தான். ஏன்னா அதை விட்டு போட்டு பொதுவான விமர்சனம், அவருக்கு ஜாமீன் வழக்கை ஒத்தி வைக்கிறார், அதோடு இருக்கலாம். என்ன யூடியூபர்கள் எல்லாமே ஒஸ்ட்டுன்னா அதுவும் ஒரு பெரிய தவறான விமர்சனம் தானே. ஒரு நீதித்துறையின் ஒரு மாண்பை காப்பவர் எல்லாரையும் தவறானவர்னு எப்படி சொல்லலாம்? ஆக அப்படி ஒரு கருத்தை அவர் உதிர்க்கிறார். உதிர்த்தவுடன் இவர் வேறு வழியின்றி அப்போ இவர் நமக்கு அகேன்ஸ்டாக தான் ஜாமீன் இங்கே கொடுக்க போகிறாருன்னு அவர் தன் பாதுகாப்பு தேடி உயர் நீதிமன்றத்துக்கு செல்ல, உச்ச நீதிமன்றம் செல்லலான்னு டெல்லிக்கு போயிட்டார். என்ன, ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக காவல்துறை டெல்லியில் வைத்து அவரை கைது செய்கிறது. புரியவில்லை தமிழக போலீஸ் என்ன, அவர் என்ன IS அல்லது வேறு ஆப்கான் தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருந்தவரா, இல்லது போதை பொருள் தடுப்பு கும்பலின் தலைவனாக செயல்பட்டவரா, இந்தியாவை விட்டு தப்பி ஓடி விடுவாரா, என்ன என்ன அவசியம் அத்தியாவசியம் இருக்கிறது என்று தேடி போய் டெல்லியில் அவரை முன்ஜாமீன் வழக்கு தொடுக்கும் முன்பே கைது செய்கிறார்கள் என்றால் இது ஒரு வித பாசிச அடக்குமுறை தானே. தன்னை இந்த அரசாங்கத்தை எதிர்த்து எந்த பத்திரிகையாளர் பேசினாலும் இந்த கதிதான் என்பதை அனைவருக்கும் உணர்த்தும் ஒரு வழிமுறை தானே. நிச்சயம் அதுதான். ஏன்னா பொதுமக்கள் எல்லாம் அதைத்தான் நினைக்கிறான். என்ன ஏன் சவுக்கு சங்கராவது வாய் கொழுப்பாக பேசினார், சிக்கிக்கிட்டு இப்போ ஒன்றன் மேல் ஒன்று பொய் வழக்குகளை வாங்கி குண்டர் சட்டத்திலையும் போட்டிருக்காங்க. அது ஒரு வித அநீதி என்றாலும் இவரை வந்து பேட்டி கட்டுறதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாம், மெமோ கொடுக்கலாம், இல்லை வழக்கம் தொடரலாம். ஆனால் உடனடியாக கைது, அதுவும் டெல்லிக்கு போய் செய்ய வேண்டிய எந்த அவசியம் இல்லாத இதையெல்லாம் ஆட்சியாளர்கள் சிந்திக்கின்றார்களா? இல்லை அவர்கள் முதல்வருக்கு தெரிந்துதான் இதெல்லாம் நடக்கிறதா இந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை அவரது கவனத்திற்கு போகாமல் நடக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை, அவலத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனால் இன்று கிராமங்களில் இருக்கும் வீட்டில் இருக்கும் பெண்கள் கூட ஒவ்வொரு அவர்கள் பொழுதுபோக்கு, இன்றைய மக்களின் பெரும்பகுதியினுடைய பொழுதுபோக்கு டிவி நாடகங்களை போன்றவற்றை விட இந்த யூடியூப்பில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்க்கிறார்கள், தெரிந்து கொள்கிறார்கள் கிராமப்புற மக்களே. நகர்ப்புறத்தில் அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆக அவர்கள் அனைவரும் இந்த விஷயங்களை கூர்ந்து நோக்குகின்றார்கள். அப்போ இந்த அரசு எதாச்சகாரமாக செயல்படுகிறது என்கின்ற பிம்பம் அவர்கள் மனதுகளில் உருவாக்க இந்த செயல்கள் எல்லாம் துணை புரிகின்றன. இதை ஆட்சியாளர்கள் சிறிதும் உணராமல் இருப்பது மிகவும் இதுதான். ஏன்னா அவர் அதுக்கு தகுந்த அந்த வீடியோ வருது. அவர் மனைவி மறுநாளே பேசுகிறாரு. ஏன்னா ஒரு மீடியாவிலேயோ எதுலேயோ வீடியோ காலில் அவரே போட்டு பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? இந்த அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் தான் விடுக்கிறார். அவர் எதிர்த்தும் பேசலை. அப்போ அவரது நிலையை வந்து மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வந்து எதுலேயும் சம்மந்தப்படாத குடும்ப நிர்வாக பெண்மணி போல். அதே சமயம் தன்னோட பொண் வந்து வெளிநாட்டில் படிக்கிறது, அது அங்கேருந்து நேற்றிருந்து ஒரே அழுக, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. இங்கே இருக்கிற +2 படிக்கிற பையனும் அதே மாதிரி ரொம்ப அழுகிறான் நேற்றிருந்து, என்னால் ஒன்றும் ஆறுதல் சொல்ல முடியல. ஏன்னா இப்படி டெல்லியில் ஃபோன் போட்டேன் எடுக்கலை. பிறகு ஒரு அதிகாரி எடுத்து பேசுகிறாரு. நாங்கள் எங்கள் கஸ்டடியில் இருக்காருன்னு சொன்னார். அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லை என்னன்னு சொல்லலை. வந்துடுவோம், சென்னை வந்துடுவோன்னாரு. இப்போ வரைக்கும் வரலை. 48 மணி நேரம் கடந்துருச்சு, வரலை. அதுக்கு பிறகு ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு எந்த தகவலும் இந்த நிமிடம் வரை பகிரப்படவில்லை அரசாங்கத்தால். அதனால் நான் அரசாங்கத்திற்கு வேண்டுகோளாகத்தான் வைக்கிறேன். என் கணவர் என்ன நிலையில் இருக்கார், அரசு செய்திருக்கிறீர்களா, இல்லை என்ன, இல்லை அவர் ஏதாவது அவருக்கு ஆபத்தா, என்னதாங்கிறத எனக்கு தெரிவிங்க என்று அவர் வேண்டுகோள் தான். ஏன்னா ஒரு பெண் என்ன செய்ய முடியும், வேண்டுகோளைத்தான் வைக்கிறார். ஆனால் இவ்விஷயம் தமிழக மக்கள் அனைவரிடமும் அழுத்தமாக பரவிவிட்டது. இந்த விஷயங்கள் எல்லாம் தமிழக மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதையெல்லாம் உளவுத்துறை சுமல் பண்ணி சொல்ல மாட்டேன். ஏன்னா காவல்துறை இதில் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க சொன்னதை ஒருவேளை காவல்துறை தனது பழிவாங்கலையும் சேர்த்து செய்கிறதோ என்ற ஐயம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கலாம், ஆனால் தங்கள் வன்மத்தையும் அந்த பாதிக்கப்பட்ட அதிகாரி தனது வன்மத்தையும் சேர்த்து இதில் செய்கிறாரோ என்ற எண்ணமும் இருக்கிறது. ஏன்னா எதுக்கு எந்த லெவல்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. ஏன்னா ஆனால் அந்த அதிகாரிகள் என்ன தப்பிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க இன்றைக்கி ஐபிஎஸ் தான், நாளைக்கு ஐபிஎஸ் தான் எந்த ஆட்சி வந்தாலும். ஆனால் ஆளுபவர்கள் தான் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இக்கட்டும் தேர்தலை இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து தேர்தலை சந்திக்க வேண்டிய நிர்பந்தமும் இந்த ஆட்சியாளருக்கு இருக்கிறது. அதை சற்றும் அவர்கள் புரிந்தவராக இல்லை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு என்ன பெரிய இதான். இன்றைக்கி வரைக்கும் இந்த 2 வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு நியா எத்தனை சமூக விரோதிகளை தமிழ்நாட்டில் கைது செஞ்சிருக்கு. ராமலிங்கம் கொலை வழக்கில் ஆகட்டும், ஏன் தமிழக போலீஸார் ராமலிங்கம் கொலை வழக்கில் யாரையுமே கைது செய்ய இயலவில்லை? ஏன் இயலலை? அப்போ உங்களுக்கு திறமை இல்லை, தகுதி இல்லை என்ற அர்த்தமா? இல்லை யார் மீதும் கை வைக்கக்கூடாது என்ற பயமா? ஆனால் நியா வந்த பிறகு எத்தனை பேர் அந்த வழக்கில் கைது செய்திருக்கிறார்கள்? அதுபோல் கோவை குண்டு இந்த கார் வெடிப்பு விஷயத்திலும் எத்தனை குற்றவாளிகளை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள்? இவ்வளவுக்கு ஏன் என்ன தமிழகம் என்ன அவ்வளவு சட்டம் ஒழுங்கா? பெங்களூரில் குண்டு வச்சவன் சொகுசாக இருக்கிறதுக்கு சென்னையில் காசிமேடு லாட்ஜில் வந்து தான் இருந்திருக்கான். ஆக அவனுங்களுக்கெல்லாம் தெரியுது, குண்டு எங்கே வச்சாலும் தமிழ்நாட்டில் வந்தால் சேஃபாக இருக்கலான்னு தெரிஞ்சிருக்கு. இதில் எல்லாம் கோட்டை விட்ட இந்த போலீஸு ஒரு யூடியூபர் அவன் தப்பு பண்ணியிருந்த நடவடிக்கை எடுங்க, தப்புலாம் இல்லை. எங்கே போயிட போகிறாரு? ஜாமீனுக்கு போகிறாரு, கிடைச்சா வாங்கட்டும். ஏன்னா அதை வாங்க விடாமல் பழி வாங்கி எடுத்து உள்ளே போடணுன்னா இது அது காவல்துறையின் வன்மமா இல்லது அரசு மேலிட பிரமுகர்களின் வன்மமா என்பது வெளியுலகத்துக்கு தெரியாது. ஆனால் பொதுமக்கள் இதில் யார் வன்மம் என்பதில் 2 பேர் மீதும் சந்தேக கண்ணோடு தான் பார்க்கின்றார்கள். நிச்சயம் இந்த நடக்கும் விஷயங்கள் எல்லாம் சவுக்கு சங்கர் விஷயமாகட்டும், இந்த ஜெரால்டு ஃபெலிக்ஸா இந்த சம்பவமாகட்டும், பொதுமக்களிடம் இந்த அரசாங்கம் மிகுந்த அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கிறது.
இதை இந்த அரசு உணரவில்லை என்றால் 26ஐ பற்றி நினைத்து பார்க்க வேண்டியமே அவசியமில்லை. 300 கோடிக்காரனுக்கு 500 கோடி கொடுத்தாலும் எந்த வேலையும் ஆகாது உங்களுக்கு இந்த நிலைகள் நீடித்தால். அவ்வளவுதான் ஒரு ஆய்வாளனா அப்சர்வ் பண்ணுறதை சொல்கிறேன். ஏன்னா அதே சமயத்தில் இந்த மாதிரி அவலம் என்ன இருக்கவும் கூடாது. இதெல்லாம் வந்து உச்சபட்சம். என்ன ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் இந்த கஞ்சா வழக்குகள் ஃபேமஸ்ஸு. ஏன்னா நான் இவங்களையெல்லாம் ஒரு ஜென்டிலான ஆட்சின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதில் பெரும் கரும்புள்ளியை அவர்களாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. சரி நேயர்களே, நம்ம என்ன செய்ய, சொன்ன மாதிரி கடவுள் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்குது, நடக்க போகுது, நடக்கட்டும். வணக்கம்.